வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த 7ஆம் இடத்தில் கேது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கேது மட்டும் இருந்தால் என்ன ஆகும்? ஏன்னா இன்றைக்கி வந்து ராகு கேது பற்றி தான் எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. அதனால் இதை வந்து ஒரு உதாரண ஜாதக விளக்கத்தோடு இன்றைக்கி நாம் பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த ரெட் கலர் பட்டன் அமுத்துங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்திட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் எப்போ கூப்பிட்றேன், என்ன கால் டைமிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது 7ஆம் இடத்தில் கேது, நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த திருமணத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே தொழில் பாவங்கள் பற்றி போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். எல்லாமே வந்து செல்ஃப் ஸ்டடி, செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஜோதிடம் யாருக்கு வேணாலும் வரும், யார் வேணும்னாலும் கற்றுக்கலாம். வீடியோஸில் ஃபஸ்ட்லேருந்து பொறுமையாக பாருங்கள். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க, ஜோதிட ஆர்வலர்கள்லாம். இப்போ வந்து இந்த 7ஆம் பாவத்தில் கேது இருக்குது அப்படின்னா பொதுவான பலன்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஜோதிடர் வந்து இப்போ 7ல் கேது இருந்தாவே லக்னத்தில் ராகு இருக்கும், 7ஆம் பாவத்தில் கேது இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பலன் சொல்லுவாங்கன்னா, ஏதோ ஒரு குறை, அதாவது ஆண் ஜாதகமாக இருந்தால் இல்லை பெண் ஜாதகமாக இருந்தால், ஆண் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா 7ல் கேது இருந்ததுன்னா குறையுள்ள பெண் அப்படின்றவாங்க. குறைனா அது என்ன குறை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இரண்டாவது, எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி இன்றைக்கி இருக்கிற 90s kids, youngsters, ஏன்னா திருமணம் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலகட்டம் தள்ளி போகுது, 30 வயதுக்கு மேல் போகுது. அதனால் வந்து எல்லாருமே கேட்குறாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் சன்னியாச யோகமா? இதை பற்றியும் நாம் கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது திருமணம் ஆகலைன்னா சன்னியாச யோகம் அப்படிலாம் கிடையாது, அது என்னங்கிறதையும் பார்ப்போம். இப்போது இந்த உதாரண ஜாதகங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இவர் இந்த 2 பேர் ஜாதகம், இவர் கணவன் மனைவி ஜாதகம் தான். இது என்னுடைய உறவினர் ஜாதகம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பிறந்தது 75, இவங்க வந்து 87ல் பிறந்திருக்காங்க. வயது வித்தியாசம் பாருங்கள், 11 வயது. திருமணம் ஆனது வந்து 2009. அதாவது ஆணுக்கு 34 7 மாதம் 35 வயது இருக்கும்போது பெண்ணுக்கு 23 வயது 22 8 மாதம் நடக்கும்போது திருமணம் ஆயிருக்கு. இது வந்து லவ் மேரேஜா, லவ் அண்ட் அரேஞ்ச். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் வேறு வேறு கம்யூனிட்டி. ஸோ இவர் வந்து என்னுடைய அத்தை பையன்தான். இவருக்கு வந்து திருமணம் லேட் ஆகிட்டே இருந்தது. ஆனால் இவருடைய தம்பிக்கு முதல்லயே திருமணம் ஆயிடுச்சு. அவரும் லவ் அண்ட் அரேஞ்ச் தான், வேறு கம்யூனிட்டி. இப்போ இது என்னென்னா 7ஆம் பாவத்தில் கேது.
இவர் பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார், நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருந்த காலத்தில், அதாவது 2007 2008 தான் வந்து ஜோதிடத்தை கற்க முதலில் ஆரம்பித்தேன். ஆரம்ப காலத்தில் வந்து 7ல் கேது இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, திருமணம் தள்ளிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்துட்டு 7 கேதுன்னா 7ஆம் வீட்டு அதிபதியும் நாம் பார்க்கணும். 7ஆம் வீட்டு அதிபதி இவர் விருச்சிக லக்னம், 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் உச்சமாயிருக்கு. நடக்கிற தசை பார்த்திங்கன்னா புதன் தசை நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து இவருக்கு ஏதோ ஒரு வகையில் எப்படியோ ஒரு கான்டாக்ட் ஏற்படுத்தி இந்த பெண் அமைந்தார். இவருக்கு திருமணம் 2 பேர்த்துக்கும் நல்லா நடந்தது. நானும் அட்டன் பண்ணியிருந்தேன். இப்போ என்னென்னா, இப்போ இவருக்கு நடந்த டைமிங் பாருங்கள். புதன் தசையில் கேது புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. கேது புத்தியில் திருமணம் நடந்து நன்றாக கேது வந்து இங்கே ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. இந்த கேது சந்திரன் 12ல் இருக்கார். ஓகே. அப்போ வீடு கொடுத்தவன் 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சமாயிருக்கு, கூட குரு இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா வலுத்திருக்கு, நல்லபடியாக திருமணம் நடந்திருக்கு. இப்போ வந்து என்ன குறை, இந்த குறைங்கிறாங்களே, என்ன குறை அப்படின்னா வேறு கம்யூனிட்டி, 7இல் கேது தனித்த கேது, ஒரு குறை உள்ள வீடுனா வந்து இந்த கம்யூனிட்டி வேறு, அதுவும் இந்த பெண்ணுடைய ஃபாதர் மதர் இவங்களும் வேறு வேறு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அப்போ வந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டுமானால், குறைனா இதுதான் குறை, வேறு மற்றபடி வந்து ஃபிசிக்கலியோ இல்லை வந்து அந்த மாதிரி குறையெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லாத அமைப்பு. இவருக்கு சாட்டிஸ்ஃபேக்டரி தான், பட் சமுதாய சூழ்நிலைகளை நாம் பார்க்கும்போது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லாத அமைப்பு தான் இவருக்கு. ஏன்னா வந்து பின்னாடி பேசுவாங்க அந்த மாதிரி அமைப்பு. இப்போ வந்து இதுதான், இந்த அமைப்பு மட்டும்தான் இதில் இந்த 7ல் கேது கொடுத்துருக்குது. நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2 ஆண் பிள்ளைகள் நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா நீட்டாக இருக்கிறாங்க, ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு கேது தசை தான் போயிட்டு இருக்குது. 7 வருட காலம் இன்னும் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சது. நல்லா தான் இருக்கிறாரு. ஒன்றும் வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக வாழ்க்கை போயிட்டுருக்கு ஸ்மூத்தாக. இந்த 7ல் கேது இருந்தால் இன்னொன்று ஒன்று சொல்லிடுவாங்க, அதாவது கேது இருந்தால் பிரிவினை, கேது ஒரு சன்னியாச கிரகம், ஆன்மீக கிரகம், அது வந்து உங்களுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகும், கருத்து வேறுபாடுகள் வரும். இதெல்லாம் வந்து 7ஆம் பாவத்துக்கு கனெக்ட் பண்ணவே கூடாது. இது வந்து 2ஆம் பாவம் குடும்பஸ்தானத்துக்கு தான் இதெல்லாம் பண்ணணும். அதாவது திருமணம் ஆகும் வரை தான் 7ஆம் பாவத்தை பார்க்கணும். திருமணமான பின் 2ஆம் பாவம் குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இவருக்கு பாருங்கள், 2ஆம் பாவம் 2ஆம் பாவத்தில் எந்த கிரகமும் இல்லை. இந்த 2ஆம் பாவாதிபதி தனுசுக்கு அதிபதி குரு, குரு வந்து ஆட்சியாக இருக்கிறார். எங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் லக்னத்திலேருந்து 5ஆம் இடத்தில் நல்லபடியாக தீர்க்கமாக இருக்கிறார். கூட உச்ச சுக்கிரனும் இருக்குது. குரு சுக்கிரன் இருந்தாலே நாடி ஜோதிட விதிப்படி கடவுள் ஆசீர்வாதங்கள் உண்டு. இப்போ ஆர்ஜி ராவ் எழுதுனா, நாம் நிறையா புத்தகங்கள் நான் காமிச்சிருக்கேன். ஆர்ஜி ராவ் எழுதுனா அந்த பிருகுநந்தி நாடியிலேயே வந்து குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் பலன் அதுதான். காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸு அவருக்கு இந்த ஜாதகருக்கு உண்டு. இப்போ நல்லா தான் இருக்குது. 5ஆம் பாவத்தை 2 கிரகங்கள், 2 ஆண் மகன்கள் நல்லபடியாக இருக்கிறாங்க, சுறுசுறுப்பாக நல்லா சேட்டை பண்ணிட்டு நல்லா இருக்கிறாங்க. இப்போ வந்து இதே இவங்க ஜாதகத்தில் பாருங்கள், அதே இயற்கையாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். லவ் அண்ட் அரேஞ்ச்னாலும் இயற்கையாக லக்னத்தில் இவங்களுக்கு கேது 7ல் ராகு, இவங்களுக்கு வந்து குரு தசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. அப்போ வந்து என்ன நாம் இங்கே ஒரு புரிதல் தெரிஞ்சுக்கணும்னா, ஒன்பதாம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள் டைமில் திருமணம் நடந்ததுன்னா வரக்கூடிய கணவன் மனைவி தர்ம ரீதியான கணவன் மனைவி, தர்ம பத்னி தர்மபதி, அதாவது தர்ம பத்னி அப்படிங்கிறவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, தர்ம பத்னி தர்மபதி கணவன், இந்த மாதிரி அமைப்பு வரும். இப்போ பாருங்கள், இவங்களுக்கு கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காங்க. 9ஆம் இடம், 7ஆம் இடத்தில் குரு ஆட்சி பலன், செவ்வாய் குரு செவ்வாய் குருமங்களையாக இருக்கும். 9ஆம் இடம் சுக்கிர புத்தி நடக்கும்போது இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இவருக்கு கேது புத்தி நடக்கும்போது நடந்திருக்கு. கேது வந்து இங்கே லக்னாதிபதியும் கூட, இந்த லக்னத்துக்கு விருச்சிகத்துக்கு அதிபதி கேது. இதே வந்து கேது வந்து அமர்ந்த நட்சத்திரம் பாருங்க, சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் விருச்சிகத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதி. இப்போ ராகு கேதுக்கு நாம் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். அவங்க யாருடைய பலன்களை தருவார்கள்? ராகு கேது அமர்ந்த வீட்டின் பலனை தருவார்கள், இல்லை வந்து கேது அமர்ந்த ராகு கேது அமர்ந்த நட்சத்திரத்தின் பலன்களை தருவார்கள். அந்த நட்சத்திரங்கள் தான், நட்சத்திராதிபதிகள் தான் இயக்கும். இங்கே நட்சத்திராதிபதி கேதுக்கு நட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ 9ஆம் பாவம் 2 பேர்த்த ஜாதகத்திலையும் அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் டைமில் தசாபுத்தி டைமில் ஆக்டிவாக இருந்திருக்குது. புதன் தசையில் கேது புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. கேது 9ஆம் பாவாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது. இவங்க ஜாதகத்தில், இவருடைய மனைவி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவாதிபதி புத்தி சுக்கிர புத்தி நடக்கும்போது திருமணம் நடந்திருக்கு. ஸோ நல்லபடியாக இருக்கிறார்கள். குறைனா இதுதான், இந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து கொஞ்சம் மாற்றம். 7இல் கேது இருந்தால் கொஞ்சம் வேறு கம்யூனிட்டி போகக்கூடிய அமைப்பு, வேறு ரிலீஜியன்னா அது ரொம்ப ரேர் கேஸ் தான். அதனால் வந்து அது நாம் பார்க்க தேவையில்லை. அது யாரும் சொல்லவும் முடியாது. அது வந்து ஒரு பொது பலனாகத்தான் சொல்லுவாங்க. உடனே 7ல் கேது இருந்தால் எல்லாத்த ஜாதகத்துக்கும் நீங்கள் வேறு கம்யூனிட்டியில் திருமணம் செய்வீங்க, வேறு ரிலீஜனில் திருமணம் செய்வீங்க அப்படின்லாம் பலன் சொல்லக்கூடாது. அது தெரியாது யாருக்குமே. அதுதான் வந்து சீக்ரெட். சில விஷயங்கள்லாம் வந்து ரகசியங்கள் தான். அது வந்து எல்லா ஜோதிடருக்கும் எல்லா ஜாதக பற்றியும் சொல்ல தெரியாது. சில ஜாதகங்கள் கடினமாக இருக்கும், சில ஜாதகம் ஈஸியாக பலன் சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே 7ல் கேது இருக்குது எனக்கும் இப்படி ஆகுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆனால் ஏதோ ஒரு குறை இருக்கும். இப்போ அடுத்த உதாரணத்தை பார்ப்போம். இது என்னுடைய நண்பருடைய ஜாதகம், அவருடைய மனைவி. இவங்களுக்கு போன வருடம் திருமணம் நடந்திருக்கு. 10 வயது வித்தியாசத்தில் 88 99இல் பிறந்திருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 7ஆம் இடத்தில் கேது, கும்ப லக்னம். இப்போ லக்னத்தில் ராகு, 7ல் கேது, கூட சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் அமைப்பு. இவருக்கு எப்போ திருமணம் நடந்ததுன்னா இந்த ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள், லக்னத்திலிருந்து 7 8 9, 9ஆம் பாவாதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிர புத்தியில் தான் சுக்கிரன் வந்து 7 இருக்கிறார். 9 கூடியவன் 7. அந்த டைமில் கரெக்டாக திருமணம் நடந்திருக்கு. 34 வயது. இங்கேயும் பாருங்கள், 7ல் கேது இருக்கிற, இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சமாகியும் 35 வயது போயிடுச்சு. இங்கே பாருங்கள், 7லேயே சுக்கிரன் கேது இருந்தும் 34 வயது, 35 வயதுல தான் திருமணம் நடந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரே மாதிரி டைமிங் தான் வந்திருக்குது அந்த திருமண age, marriage age, over delays. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து என்ன குறை அப்படின்னா, இந்த இவருடைய மனைவி ஜாதகத்தை பாருங்கள். இதுவும் love and arrange, love and arrange. இது சேம் கம்யூனிட்டி, டிஃப்ரெண்ட் கிடையாது. பார்த்தீங்களா, 7ல் கேது இருந்தால் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி வந்தது. இங்கே ஃபாதர் அண்ட் மதர், அப்போ பெண்ணுடைய ஃபாதர் அண்ட் மதரும் டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி வந்தது. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. தலைமுறை தலைமையாக ஒரே கம்யூனிட்டியில் பிறந்து வளர்ந்தவர்கள். இங்கே வந்து இதுவும் பாருங்கள், அரேஞ்சினாலும் அதே இயற்கையான அமைப்பு. இங்கேயும் லக்னத்தில் பெண்ணுக்கும் லக்னத்தில் ராகு, 7ல் கேது. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா குருதசை புதன் புத்தியில் திருமணம் நடந்திருக்கு. 24 வயது, 23 10 மாதம். இங்கேயும் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த 9ஆம் இடம் நீங்கள் இதுதான் பார்க்கணும். ஒரு திருமணம் நல்லபடியாக அது இயற்கையாக கடவுளின் அமைப்பில் நேச்சுரலி நடக்கணும்னா 9ஆம் பாவம் இயங்கும் போது நடந்தால் மட்டுமே அந்த மாதிரி அமைப்பு. தர்மபதி தர்ம பத்தினி. இங்கே 9ஆம் பாவம், இவங்க லக்னம் கடக லக்னம், 7 8 9. 9ல் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? குரு இருக்குது. 9ஆம் வீட்டு அதிபதி மீன ராசி அதிபதி குரு அங்கேயே ஆட்சி, கூட சூரியன், குடும்பஸ்தானாதிபதி சூரியனும் அங்கே இருக்கிறார் 9ல், நல்லது. ப்ளஸ் வந்து புதன், புதன் நீச்சமாகி நீச்ச பங்கமாக இருக்கார் குரு ஆட்சி ஆனங்காட்டி. ஸோ 9ஆம் பாவாதிபதி தசை 9ஆம் பாவத்தில் நிற்கும் கிரகத்தின் புத்தியில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. 2023 போன வருடம். ஸோ நல்லபடியாக தான் இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை இருக்குது, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாம் இதுலேருந்து என்ன புரிதல்னா, இந்த கேது வந்து என்ன குறையை கொடுத்தார் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து பெண்ணுடைய வீட்டில் ஒரு சிறிய குறை இருக்கும். என்ன குறை? பெண்ணுக்கு தந்தை இல்லை, ஒரே பெண், அம்மாவும் மகளுமாக இருந்தார்கள். ஸோ இதுதான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு குறை, அது ஒன்றா அந்த வீட்டில் நபர்கள் யாராவது தந்தையோ அம்மாவோ இருக்க மாட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதுதான் வந்து குறையாக இருக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் பெரிய குறைகள்லாம் இருக்காது. 7ஆம் இடம் கேது அப்படின்லாம் சொல்லி பயமுறுத்துறது வேஸ்ட்டு. பயப்படாதீர்கள் யாரும். உங்களுடைய ஜாதகத்தில் 7 கேது இருந்தால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதே வந்து இந்த சந்நியாசம் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் அதாவது 25 வயது 27 வயது கிராஸ் ஆனாவே வந்து ஒரு பயம் ஆகுது கல்யாணம் ஆகலைன்னா. உடனே வந்து என்ன கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து என்னுடைய ஜாதகத்தில் சந்நியாச யோகம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். சந்நியாச யோகம்லாம் நாமளாக ஏற்படுத்திக்கிறது தான். சந்நியாசங்கிறது ஒரு யோகமே கிடையாது. ஜாதகத்தில் அது பார்க்கும் இயலாது. அது வந்து வாழ்வியல் முறை. சந்நியாசங்கிறது வாழ்வியல் முறை. திருமணமாகி மனைவி போன பின் சுமங்கலியாக போன பின் 70 வயதில் சந்நியாச தீட்சை வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சந்நியாசங்கிறது அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதெல்லாம் வந்து உடனே கிடைக்காது. சந்நியாச ஒரு 10 ஆண்டு கால ப்ராசஸ். அது சொந்தமாக சுயமாக சமையல் கூட பண்ண முடியாது. பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு யாராவது இல்லை ஆட்கள் வந்து சமைச்சு தரணும். அது அந்த மடாதிபதிகள், மடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து அது வரும். இது வந்து இண்டிவிஜுவல் நார்மல் லௌகிக வாழ்க்கையில் வாழும் மக்களுக்கு இருக்காது. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒருத்தர் காலேஜ் படிக்கிறாங்கன்னா கிளாஸில் 100 பேர் இருக்காங்கன்னா அவங்க முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு 21 வயது 22 வயதில் வெளியே வராங்கன்னா சில பேர்த்துக்கு 25 வயதில் நடக்கும். ஒரு 95% 95 பேருக்கு உங்கள் கூட படித்தவங்களில் எல்லாத்துக்குமே 36க்கு முன்னாடி திருமணம் நடந்துடும் கண்டிப்பாக. ஒரு 5% தான் வந்து திருமணம் லேட் ஆகும். இதுக்கு மேலே லேட் ஆகலாம். 5 கூட இல்லை, ஒரு 2% ஆகாமல் இருக்கிறது வந்து 0 தான், நியர் டு 0 அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்க்கணும். சும்மா வந்து நாம் வந்து 7ல் கேது சார் எனக்கு 33ல் விரக்தி ஆகிட்டு விரக்தி பேச்செல்லாம் பேசவே கூடாது. 33 34ல் வந்து சார் என்னுடைய ஜாதகம்லாம் வந்து சந்நியாசம் வேறு, பிரம்மச்சாரி வேறு. நீங்கள் என்ன கேட்கணுன்னா ஜோதிடர்கிட்ட, சார் பிரம்மச்சாரியாகவே இருந்துருவேனா, என்னுடைய ஜாதகம் கட்ட பிரம்மச்சாரி ஜாதகமா, அந்த மாதிரி வேணால் நீங்கள் கேள்வி கேட்கலாம். சன்னியாசம் மட்டும் கேட்காதீங்க, அது தவறான இது. சன்னியாசம்னாவே சாது சன்னியாசிலாம் வந்து அது வேறு லெவல், அதுக்கும் இங்கே ஜாதகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போது மேக்சிமம் திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஜாதகங்கள்லாம் ரொம்ப ரேரு. அது வந்து நீங்கள் அந்த கொஸ்டினே கேட்க தேவையில்லை எந்த ஜோதிடரிடம். எல்லாத்துக்குமே திருமணம் நடக்கும். இந்த நியர் டு 0 தான் திருமணம் ஆகாத ஜாதகங்கள். பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் ஜாதகங்கள் பாருங்கள், உங்களுடைய நண்பர்கள் ஜாதகங்கள் பாருங்கள், உங்கள் கிளாஸில் ஸ்கூலில் படித்தவங்க இல்லை வந்து உங்கள் எடுத்து லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த விரக்தியிலிருந்து மீண்டு வர இந்த மேக்சிமம் 36க்குள்ளே திருமணம் அனைவருக்கும் நடக்கும் மேக்சிமம். அது 36 தாண்டி போகுது அப்படின்னா வந்து சில பேர்த்துக்கு 42 நடக்கும்.
42லேருந்து அந்த 47 வயதுக்குள் 50 வயது வரைக்குமே நீங்கள் வரம்பு வச்சுக்கலாம். 50 வயதிலும் திருமணம் ஆனவர்களை நான் பார்த்துருக்கேன். 50, 51 அவ்வளோதான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ 50 வயதில் இருக்கிறவங்க இன்னொரு கேள்வி என்னென்னா, சார் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, பண்ணலாமா? இப்போ பாருங்கள், இது வந்து 2009 திருமணம் ஆனவங்க, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 வயது டிஃப்ரென்ஸ். இது வந்து 2000 போன வருடம் திருமணம் 10 வயது டிஃப்ரென்ஸ். அதனால் வந்து அதுவுமே வந்து பெற்றோர்கள் இன்றைக்கி வந்து சம வயது அதெல்லாம் நீங்கள் கால்குலேட்டே பண்ண முடியாது, எந்த வயதில் வந்து நடக்கும். அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். மேரேஜ் ப்ராசஸ்ஸு கொஞ்சம் விரக்தி வரும், நிறையா ஜாதகங்களை பார்த்து தட்டி போகும். அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பொறுத்து. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே அப்படி பார்த்தீங்கன்னா 7ல் ராகு இருக்குது, லக்கணத்தில் கேது இருக்குது. இவங்களுக்கு 23 வயதில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு பாருங்கள், லக்கணத்தில் ராகு, 7ல் கேது இருக்குது, சனி பார்வை, வீடு கொடுத்தோன்னு பார்க்குறேன், 24 வயதில் திருமணம் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விதிவிலக்கான ஜாதகங்களும் இருக்குது. 9ஆம் இடம் ஆக்டிவாக இருக்கும்போது இயற்கையாகவே வந்து இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நாம் ஆராய்ச்சி பண்ணி ஜோதிட ஆராய்ச்சியும் அதிகமாக திருமணத்தின் போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பொருத்தம் என்பது நாமளாக ஏற்படுத்தி கொண்டது, அதிகமாக அதை பார்க்கக்கூடாது. மனப்பொருத்தம் தான் முக்கியம். ஜாதக பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், அதை இதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கால விரயங்கள் தான் ஆகும். நீங்கள் டக்குன்னு பார்த்து திருமணம் செய்யுங்க. அது பெற்றோருடைய கடமை, ஜாதகர்களுடைய கடமையும் கூட. கொஞ்சம் வந்து கோஆப்ரேட் பண்ணி ஒத்துழைக்கணும். 33 வயதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்களும் கோஆப்ரேட் பண்ணணும். ஒன்றா உங்களுக்கு அந்த தசா புத்திகள் வராது. அதுதான் வந்து அதாவது ஜாதகத்திலும் வந்து சில மெச்சூரிட்டி ஏஜஸ்ன்னு இருக்குது. அது 7ஆம் பாவம், இந்த 9ஆம் பாவம், இந்த 2ஆம் பாவாதிபதி தசா புத்திகள் நடக்கும்போது தான் திருமணம் நடக்கும்னு நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ அதையும் போய் பாருங்கள். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ப்ளஸ் இந்த ராகு கேது அமைப்புக்கு இப்போ இந்த பரிகாரங்கள் செய்கிறாங்க, அதுவும் ஒரு டிப்பாக நான் தந்துடுறேன். அதாவது திருப்பாம்புரம் நாகேஸ்வர சாமி, அங்கே காளஹஸ்தி, சார் நான் அங்கே போயிட்டு வந்துட்டேன், இங்கே போயிட்டு வந்துட்டேன், திருநள்ளாறு போக சொன்னாங்க, திருநள்ளாறு போயிட்டு வந்துட்டேன், ராகு கேதுக்கு அது பண்ண சொன்னாங்க, இது பண்ண சொன்னாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அதாவது இன்னொரு இது என்னென்னா, CS Patel அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். நெட்டில் அடிச்சிங்கன்னா வரும். இவர் ஒரு பெரிய ஜோதிடர், சாந்துலால் எஸ் பட்டேல் அப்படிங்கிற குஜராத் சேர்ந்தவர் நினைக்கிறேன், பட்டேல்னு வருது. இவர் வந்து மிகப்பெரிய அந்த காலத்தில் மிகப்பெரிய ஜோதிடர். இவர் வந்து என்ன பரிகாரம் இவர் சொல்லுவார்னா, இப்போ ராகு கேது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தில், நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த ராகுக்கு கேதுக்கு பரிகாரம் நவாம்சத்தில் ராகு கேது எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
நவாம்ச கட்டத்தில் ராகு கேது யாருடைய வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். அப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ராகு வந்து துலாம் நவாம்சத்தில் இருக்குது. எங்கள் துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுக்கு கஞ்சனூர் சுக்கிரன் இல்லை சுக்ரீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்தால் கொஞ்சம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது நவாம்சத்தில் ராகு கேது அமர்ந்த எந்த அம்சத்தில் இருக்கிறதோ, எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியின் அதிபதி. இப்போ கேது வந்து இங்கே கேதுவுக்கு பரிகாரம் பண்ண ராகு கேதுக்கு வந்து கேது புதன் வீட்டில் இருக்குன்னா அப்போ பெருமாள் கோயிலுக்கு போகணும். ஸோ இப்படி தான் வந்து பலன் எடுக்கணும். இங்கே நவாம்சத்தில் கேது அமர்ந்த இடம், நவாம்சத்தில் ராகு அமர்ந்த இடம், எந்த கிரகம் பாருங்கள், அந்த கிரகத்தை பிரீதி செய்தால் கொஞ்சம் வந்து நல்ல பலன்கள் வருதுன்னு இவர் சொல்லியிருக்காரு. யார்? CS Patel. அவருடைய அனுபவ ரீதியாக அவர் நிறைய பேர்த்துக்கு சஜஸ்ட் பண்ணுறது அந்த காலத்தில் இப்படி தான் சஜஸ்ட் பண்ணுவாராமா. நவாம்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் அமர்ந்த வீட்டின் அதிபதிக்கு தான் வந்து டைரெக்டாக அந்த கிரகத்துக்கு ராகு கேதுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதை விட இப்படி இந்த பண்ணுனா, ஏன்னா நவாம்ச கட்டத்தை தான் வந்து நீங்கள் திருமணத்தின் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தோடு சேர்த்து நவாம்ச கட்டத்தை தான் கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய கட்டம் அப்படின்னு. ஸோ அதுதான் நாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. அதையும் நாம் ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே வந்து இந்த பரிகாரம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய மன திருப்திக்காகத்தான். அந்த காலகட்டத்தில் எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்க வேண்டுமோ அதில் நடக்கும். கொஞ்சம் துரிதமாக அந்த தடை, சிக்கல், அப்டக்கல்ஸ், ஹிண்ட்ரன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக நடக்கக்கூடிய அமைப்பை இந்த தெய்வ சக்திகள் தரும். இதுதான் வந்து அமைப்பு. அப்பயும் இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த பரிகாரம்னு போயிட்டு இந்த டூர் போகிற மாதிரி பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு வராங்க நிறையா பேர். கோயிலுக்கு போகிறாங்க, போயிட்டு வர வழியிலேயே வந்து நான்வெஜ் சாப்பிட்டு வருது ஹோட்டலில். இதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அது வேறு சொல்கிறாங்க, ஜாலியாக சொல்கிறாங்க, சார் நான் போயிட்டு வந்துட்டேன். அப்படிலாம் போயிட்டு வந்ததுனால பலன் வராது. நீங்கள் வந்து கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும். எங்கேயும் வந்து போய் சாப்பிடாதீங்க. இல்லை முடிஞ்சால் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருங்க. நல்லா சுத்தபத்தமான இடத்துல உணவு அருந்துங்கள். அந்த எண்ணம் வந்து உங்களுடைய மன ஓட்டம், மன எண்ணம், அப்போ எந்த எண்ணத்தில் போகிறீங்களோ அதே எண்ணத்தில் திரும்பி வர வேண்டும். இப்போ அப்போ தான் வந்து இந்த தெய்வ காரியங்கள் பலிக்கும். நீங்கள் வந்து எண்ண ஓட்டம் தான். அதனால் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, நாமளும் அந்த குறள் சொல்லியிருக்கோம். 666 666 குறளை வந்து எல்லாரும் படிங்க. எண்ணியது எண்ணியாங்கு எய்துபவர் திண்ணியராக பெறின் அப்படின்னு. அதனால் வந்து இதெல்லாமே வந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஜாதகங்கள் ஜோதிட ஆராய்ச்சி பண்ணுறவங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் எப்போ கூப்பிட்றேன், என்ன கால் டைமிங்ஸ் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.